மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் வைகை நதி தூய்மைப்படுத்தும் பணி நேற்று நடந்தது. மதுரை மாவட்டம் முழுவதும் கடந்த சில வாரங்களாக பரவலாக மழை பெய்தது. இதன் காரணமாக வைகை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்நிலையில் தொடர் மழை காரணமாக ஆங்காங்கே தாமரை செடிகள் மற்றும் செடி கொடிகள் படர்ந்து வைகை ஆற்றை ஆக்கிரமித்துள்ளன. இதனால் வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் காலங்களில் தண்ணீர் கரைபுரண்டு ஓடும். அத்தகைய நேரங்களில் வைகை ஆற்றில் உள்ள செடி கொடிகளால் தண்ணீர் செல்ல முடியாமல் பல இடங்களில் தேங்கிவிடுகின்றன. இதனால் தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகள் மற்றும் பகுதிகளில் தண்ணீர் தேங்கி கொசுக்களால் வைரஸ் காய்ச்சல் போன்ற நோய்கள் ஏற்படும். இத்தகைய நோய்களை கட்டுப்படுத்தும் விதமாக மக்களை நோய் நொடிகளில் இருந்து காப்பாற்றும் வகையில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் வைகை நதியை தூய்மைப்படுத்தும் பணி கடந்த சில வாரங்களுக்கு முன்பு நடந்தது. இந்நிலையில் மீண்டும் வைகை நதியை தூய்மைப்படுத்தும் பணி நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவன தலைவர் குருசாமி தலைமையில் நடந்தது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று வைகை நதியை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதே போன்று நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் பல்வேறு உதவிகள் மதுரை மக்களுக்கு செய்யப்பட்டு வருவது மக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.